இப்போ ஃப்ரெஷ்ஷாக பொரிச்ச கத்திரிக்காயோட தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கொஞ்சமாக தொக்கு வச்சா நிறைய வயிறு நிறைய சாப்பிட்றலாம். அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
ம்.
நீங்களும் ஒரு தாட்டி இந்த மாதிரி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்குது. வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் பொரிச்சு ஒரு தொக்கு சமைச்சிடலாங்க. நம்மளும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா மாமா?
ஆமாமா.
அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய் பொரிச்சு சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் பொரிச்சு சூப்பராக சமையல் பண்ணிடலாங்க மாமா. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இளஞ்செடிங்க. ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பறிச்சிருக்காங்க. நம்ம அங்கங்கே தேடி தான் நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய் பறிக்கணும். சூப்பராக இருக்குது வேறு. அப்படியே வெயிலுக்கு மின்னது, அப்படியே தரை சுடுது.
ம். ஆமா.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கத்திரிக்காய் காட்டுக்கு வந்து செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாமா.
செருப்பு போட்டு வந்தால் காய் சொத்த விழுந்துரும் அப்படிம்பாங்க. நல்லா வெயிலுங்க, காலே வைக்க முடியல, அப்படியே கொதிக்குது மண் நல்லா.
ம்.
பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் பறிச்சாச்சுங்க.
ம்.
நீங்கள் சமைச்சிடலாங்களா மாமா?
சமைச்சிடலாம்.
ம். இப்போ கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாங்க, அப்போ கருக்காது. ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துங்க. கட் பண்ணி ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு நல்லா தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா அலாசி விட்டுங்க. நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். எண்ணெயில் வந்துங்க கத்திரிக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு தொலா தொலாவிட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா காற்று எக்கச்சக்கமாக இருக்குது, சூடே ஆகாது.
ம்.
அப்பப்போ எடுத்து கலக்கி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் வந்துங்க நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்க, நல்லா சுருண்டு நல்லா தோலெல்லாம் சுருண்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் எடுத்துடலாங்க கத்திரிக்காயை. இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணுங்க எண்ணெயிலேயே. இப்போ கத்திரிக்காய் வந்து எண்ணெயை வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த தொக்குக்கு வந்து நம்ம வந்து கடுகு வெந்தயம் வறுத்து இடிக்கணுங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கடுகு வெந்தயத்தை வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் வந்து செவக்க ஆரம்பிக்குதுங்க. அது கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுங்க. இது ரெண்டையும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்தயம் நல்லா செவந்துருச்சுங்க. கடுகும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாங்க, ஆறட்டும். இப்போ கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தாளிச்சிடலாம்.
இப்போ இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு என்னென்ன பார்த்துடலாங்க. 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். 1/2 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் பெருங்காயங்க, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்துங்க மல்லித்தூளுங்க, கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு 20 பல் பூண்டு வந்து தோலோட தட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிக்குதுங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டுங்க. இப்போ பூண்டை போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெயிலேயே கட்டி பெருங்காயம் பொடியை தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில நல்லா பெருங்காயம் பொரிஞ்சிருங்க. இப்போ எண்ணெயிலேயே மஞ்சத்தூள், மல்லித்தூளுங்க, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரே ஒரு கலக்கு மட்டும் கலக்கலாம். கரிஞ்சிராம கலக்கணுங்க. புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புளி வந்து ஃபஸ்ட்டு கெட்டியாக ஊற்றிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ மொத்தமாக ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருப்பேங்க. இது வந்து நல்லா பச்சை வாசனை மட்டும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் காயை சேர்த்துக்கலாங்க. இப்போ புளி நல்லா கொதிச்சுங்க, பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்குவோம். கத்திரிக்காயை போட்டு நல்லா கலக்கி விடுவாங்க. கலக்கி விட்டோம்னா அந்த புளிக்கூட சேர்ந்து மீதி எல்லாம் வெந்ததுன்னா சூப்பராக வந்து அந்த கத்திரிக்காயிலையும் உப்பு உரப்பெல்லாம் முடிச்சுக்குங்க. இப்போ நம்ம வறுத்த கடுகு வெந்தயத்தை வந்து நுணுக்கி எடுத்துக்கலாங்க. வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா பொடியாக தட்டி எடுத்துக்கலாங்க. வீட்லேயே இருந்தால் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்களா எப்படி இருக்குன்னு. ஏமாமா? இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் போட்டால் அடிக்கு ஒருக்கா கலக்கி விட்டு வந்துடுங்க. அப்படியே சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் விட்டாச்சுங்க. பாருங்க எண்ணெய் விரிஞ்சு சூப்பராக எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே கொத கொத கொதன்னு. இப்போ நம்ம வருத்தம் இல்லைங்களா கடுகு வெந்தயம், அதையே வந்து தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அது வந்து அப்படியே மசாலா இறங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்துங்க நம்மளோட ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிட்டுங்க சென்னை சேர்ந்த ஒரு அண்ணா வந்து நம்மளுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிவ்யூ வந்து டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்க.
வணக்கங்கண்ணா. அருமையாக இருக்குதுங்கண்ணா. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் எண்ணெயோ ஏதோ தேங்காய் எண்ணெயெல்லாம் தேய்க்கும் பொழுது முடி வந்து கையில் ஒரு 20-25 முடியாவது கிடக்கும். இப்போது இந்த எண்ணெய் யூஸ் உங்களோட எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறமா ரொம்பவே வந்து குறைஞ்சிருக்கு அந்த முடி கொட்டுறது. முன்ன விட இப்போ நான் முடி இன்னும் கொஞ்சம் நீளமாக வளர்த்திட்டு இருக்கேன். நியாயமாக அதிகமாக கொட்டணும். ஆனால் இப்போ நல்லாவே கம்மியாக தான் கொட்டுது. மிஞ்சி போனால் 2 முடி தான் கையில் ஒட்டியிருக்கும். கீழே உதுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 முடி தான் மிஞ்சி போனால் எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஒரு தேய்ச்சி முடியும் பொழுது 8 தான் உழுகும். முன்னெல்லாம் 20-25 விழுந்துட்டு இருந்துச்சு. நல்ல வித்தியாசம் இருக்குது. எங்கள் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து நான் உங்கள் எண்ணையும் உங்கள் நம்பரு எல்லாமே பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுடைய வீடியோவும் அனுப்பிச்சிருக்கேன். எனக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறத அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அருமையாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
இப்போ நம்ம ஆயிலோட ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டால் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்குங்க. இப்போ வந்து நல்லா அந்த பொடி போட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்குங்க. வெல்லம் சேர்த்தையில இன்னும் டேஸ்ட் வந்து ஈக்குவலாக நல்லா சூப்பராக கொடுக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி வச்சிடலாங்க. கத்திரிக்காய் தொக்கு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கத்திரிக்காய் தொக்கு ரெடிங்க. இப்போ தொக்கோட சாப்பிட்றலாங்களா மாமா?
சாப்பிடலாம். ம்.
அப்படியே கத்திரிக்காய் பாருங்க, நல்லா வெந்து கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
இதுலேயே அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றலாம் மாமா, வயிறு நிறைய.
ம்.
இப்போ சூடாக இருக்கிற சாப்பாடோடங்க அப்படியே அந்த சுட சுட இருக்கிற கத்திரிக்காயை பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்படி நல்லா சாப்பாட்டோட பிசைஞ்சிட்டுங்க அப்படியே ஒரு கத்திரிக்காய் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டா நான் வேணையிலே எங்கள் வீட்டுக்காருக்கு சொல்ல ஒழுகுது.
<laughs>
செம்மையாக இருக்குங்க.
ம்.
அப்படியே இந்த கன்சீவ் ஆகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த கடுகு வெந்தயம் எல்லாம் பொரிச்சு போட்டோம்ல மாமா, கடைசியில் பார்த்தா அந்த ஊறுகாவோட ஃப்ளேவர் வந்துருச்சு.
ம். ம்.
சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து ரொம்ப முத்தாமல் இருக்கணுங்க. பிஞ்சு போட்டால் டக்குன்னு எண்ணெயில ரொம்ப வதங்கிடும். மீடியம் சைஸில் இருந்ததுன்னா அந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எண்ணெயில் வதங்கி அதை மீண்டும் அந்த புளி தொக்குல வதங்கிலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்தாங்க உங்களுக்கு ஒரு ரூபா.
எனக்கா சப்ஸ்கிரைப் இருக்கா?
உங்களுக்கு தான் சப்ஸ்கிரைபர் இருக்குங்க.
ஆ.
அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க.
ஆ.
வாங்க மாமா.
சூப்பராக இருக்குதா?
சொன்னா அப்படி நம்ம பேச்சுலர் பசங்களாம் இருந்து சமைச்சு வச்சுட்டாங்கன்னா, கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சுட்டாங்கன்னா, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்கன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு அப்படியே இருக்குங்க.
ம்.
ஏன்னா நம்ம இதில் வந்து புளிக்கரைசல் மட்டும்தான் சேர்த்துருக்கோம்.
ம்.
அதனால சட்டுனா கெடாதுங்க. நீங்கள் வச்சுட்டு ஏதாச்சும் முடியாத அன்னைக்கு அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.